வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பெரிய கார்த்திகை அன்று மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவில் அருகே உள்ள தீபத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து முன்னணி தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறது. ஆனால் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சக்தி விநாயகர் கோவில் அருகே உள்ள மோட்ச தீபம் ஏற்றும் இடத்தில் கோயில் நிர்வாகம் சார்பாக கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. இதற்கு இந்து முன்னணி உட்பட பல்வேறு இந்து அமைப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கார்த்திகை முதல் நாளான நேற்று இரவு இந்து முன்னணி சார்பாக நிர்வாகிகள் 7க்கும் மேற்பட்டோர் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவில் அருகே உள்ள தீபம் மற்றும் இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபட்டனர். இது தொடர்பாக திருப்பரங்குன்றம் கோயில் நிர்வாகம் சார்பில் அத்துமீறி மலையில் ஏறி தீபம் ஏற்றியதாக திருப்பரங்குன்றம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக இந்து முன்னணியைச் சேர்ந்த 4 பேரிடம் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து விசாரணை நடக்கிறது.
சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரத்தின் 88வது நினைவு தினத்தை ஒட்டி சென்னை கிண்டி காந்தி மண்டபத்தில் அவரது உருவப்படத்திற்கு புதுச்சேரி முன்னாள் கவர்னர் தமிழிசை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அவர் பெயரில் உள்ள தூத்துக்குடி துறைமுகத்திற்கு சமீபத்தில் 178 கோடி ரூபாயில் மேம்பாட்டு திட்டங்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அறிவித்திருக்கிறார். ஆக தமிழக நலனில் அக்கறை கொண்ட மத்திய அரசு இதை போல நல்ல திட்டங்களுக்கு, அதே போல நமது துறைமுகம் இங்கே சென்னை துறைமுகத்திற்கு 80 கோடி ரூபாயில் வளர்ச்சி திட்டங்களை சமீபத்தில் அமைச்சர் வந்து அறிவித்தார்கள். ஆக தமிழக வளர்ச்சியில் மத்திய அரசு அக்கறை கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்று நிதிக்குழு வந்திருக்கிறது. நிதிக்குழுவில் தனது கோரிக்கைகளை மரியாதைக்குரிய முதலமைச்சர் வைத்திருக்கிறார். இந்த மாநிலத்தை சார்ந்தவர் என்ற முறையில் அதிகமான நிதி பகிர்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதைத்தான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னால் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கையை வலிமையாக வைத்திருக்க வேண்டும். அரசியலாக்காமல் தமிழக மக்களுக்கான அவசியத்தை சென்று பகிர்ந்திருக்க வேண்டும். இன்னைக்கு நிதிக்குழு இங்கே வந்திருப்பது மகிழ்ச்சி. அவர்கள் நமது கோரிக்கையை, மாநிலத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மாநிலத்திற்கான நிதி பகிர்வை கொடுக்க வேண்டும். ஆனால் இதே திராவிட முன்னேற்ற கழகம் உடனிருந்த ஏறக்குறைய 20 ஆண்டுகள் மத்திய அரசில் இருக்கும்பொழுது உள்ள நிதி பகிர்வை விட இந்த அரசு நிதி பகிர்வை அதிகரித்திருக்கிறது என்பது மட்டுமல்ல, இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் உட்பட அதற்கான நிதியை மத்திய அரசு வழங்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நிதி ஆயோக் போன்ற மத்திய அரசின் கூட்டங்களுக்கு புறக்கணிக்காமல் தமிழக அரசு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையும் நாம் இங்கே வைக்கிறோம். முதல்வர் திருமாவளவனோட மனதை புரிந்து கொண்டு அதை சரி செய்கிறேன் என்று சொல்கிறாரே தவிர தமிழக மக்களின் மனதை புரிந்து கொண்டு சரி செய்கிறாரா என்று தெரியவில்லை. திருமாவளவன் என் மனதிற்குள்ளதை அப்படியே திருமாவளவனை புரிந்து கொண்டு ஒரு வருடத்திற்கு முன்னால் அவர் சிப்காட் தொழிற்சாலை கேட்டார், அதனால் நான் அதை ஒரு வருடத்திற்குள் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லுகின்ற தமிழக முதலமைச்சர், அப்படி என்றால் அண்ணன் திருமாவளவன் மாநாடு நடத்தி ஒரு கோரிக்கை வைத்தாரே, பூரண மதுவிலக்கு வேண்டும், டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று, அந்த கோரிக்கையும் நிறைவேற்றுவாரா? ஆக அண்ணன் திருமாவளவன் மனதிற்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்தால் அவர் சொன்ன இந்த கோரிக்கை எத்தனை நாட்களுக்குள் நிறைவேற்றப் போகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை திருமாவளவன் அண்ணன் கேட்க மாட்டார். ஏன்னா இன்னைக்கு அவர் என்ன சூழ்நிலையிலனா, திமுக கூட்டணியில நான் இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லும் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். அதனால் அவர் கேட்க மாட்டார், நாம கேட்போம். இன்னைக்கு அவர் மனதிற்கு நெருக்கமானவர், அவர் வைக்கிற கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் அவர்களின் மதுவிலக்கு கோரிக்கையை என்று நிறைவேற்றப் போகிறார் என்று சொன்னால் நலமாக இருக்கும். அரசாங்க மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் தனியார் மருத்துவ தொழில் புரிவதை தடை செய்ய வேண்டும் என்ற அழுத்தமான கருத்துடையவள் நான். ஏன்னா நான் தனியார் மருத்துவக் கல்லூரியிலும் பணியாற்றி இருக்கிறேன், அரசாங்க மருத்துவக் கல்லூரியிலும் படித்திருக்கிறேன். நான் புதுச்சேரியிலேயே இப்படிப்பட்ட ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுத்தேன். ஏனென்றால் தனியார் ஆக அவர்கள் பணிபுரியும் பொழுது அரசாங்கத்தில் அவர்கள் நோய், எல்லா மருத்துவர்களையும் நான் அப்படி சொல்லல, ஆனா மருத்துவர்களின் கவனம் சிதைவுறுகிறது என்று சில நோயாளிகள் சொல்கிறார்கள். இப்ப தெலுங்கானால கூட இந்த திட்டம் கொண்டு வரப்படுகிறது, பல மாநிலங்களில் இது இருக்கிறது. அரசாங்க மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள் தனியாக தொழில் செய்வது தடுக்கப்படும், தடுக்க வேண்டும். அப்படி ரெண்டும் தொழில் செய்யணும்னா அவங்க எதுன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனா அரசாங்க மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள் அரசாங்கத்தில் மட்டும்தான் பணிபுரிய வேண்டும் என்ற ஒரு திட்டம் வந்தால் இன்னும் அவர்கள் கவனம் முழுமையாக இருக்கும் என்பது எனது கருத்து.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் 150 ஆண்டுகள் பழமையானது. இங்கு தினமும் சென்னைக்கு நீலகிரி எக்ஸ்பிரஸ், ஊட்டிக்கு மலை ரயில், கோவைக்கு பாசஞ்சர் ரயில், நெல்லைக்கு வாரம் ஒருமுறை மற்றும் தூத்துக்குடிக்கு வாரம் 2 முறை என மொத்தம் 5 ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதன் வாயிலாக ரயில்வே நிர்வாகத்திற்கு வருவாய் மற்றும் பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பயணிகள் ரயில் பாதையை கடந்து செல்லாமல் இருக்க டிக்கெட் வழங்கும் இடத்திலிருந்து பிளாட்பார்ம் மற்றும் ரயில்வே குடியிருப்புகளுக்கு செல்லும் வகையில் 67 படிக்கட்டுகள் கொண்ட நடைபாதை மேம்பாலம் கட்டப்பட்டது. இந்த நடை மேம்பாலம் உயரமாக இருப்பதால் வயதான பயணிகள் நடை மேம்பாலத்தின் மீது ஏறிச் செல்ல முடியாமல் சிரமமடைகின்றனர். அதனால் பயணிகள் ரயில் தண்டவாளத்தை கடந்து செல்கின்றனர். எனவே பயணிகள் பாதுகாப்பு கருதி ரயில்வே ஸ்டேஷனில் அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழ் 15 கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாட்டுப் பணிகள் நடக்கின்றன. இந்நிலையில் டிக்கெட் வழங்கும் இடம், பிளாட்பாரத்தில் 2 எஸ்கலேட்டர்கள் மற்றும் 2 லிப்டுகள் அமைக்கும் பணி துரிதமாக நடக்கிறது. இவை இரண்டும் செயல்பாட்டிற்கு வரும்போது பயணிகளின் சிரமம் தவிர்க்கப்படும். மேலும் அம்ருத் பாரத் திட்டத்தில் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் நடக்கிறது.
திருப்பூர் தாராபுரம் பகுதியில் சட்டவிரோதமாக கிராவல் மண் அள்ளுவது வாடிக்கையாகிவிட்டது. இதை தடுக்க கோரி கிராம மக்கள் பல புகார் கொடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அமோக ஆதரவுடன் கிராவல் மண் கொள்ளை நடப்பதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். மண் கொள்ளையை தடுக்கும் வகையில் பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் யோகீஸ்வரன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் கலெக்டர் ஆபீஸில் புகார் மனு கொடுத்தனர்.
திருப்பூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா களிமண் வந்து எங்கே எடுத்தாங்க அப்படின்னா நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை விடுறாரு. கடந்த 8ஆம் தேதி அன்னைக்கு அறிக்கை விடுறாரு. என்ன அப்படின்னா கனிம வளங்களை வெட்டி எடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாரு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இரவு நேரங்கள்ல தாராபுரம் வட்டம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் இந்த பகுதிகளில் தொடர்ந்து கனிம வள கொள்ளை வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இது தொடர்பா அதிகாரிகள், வட்டாட்சியர், தாசில்தார் யாருக்கு வந்து புகார் தெரிவிச்சாலும், ஏடி மைன்ஸுக்கு தெரிவிச்சாலும் நாங்க மீட்டிங்ல இருக்கிறோம், ஆய்வுல இருக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்றாங்க. காவல்துறையினர் பாத்தீங்கன்னா இது ஆய்வு செஞ்சு நடவடிக்கை எடுக்கிற எங்களுக்கு அதிகாரம் இல்ல, வருவாய்த்துறை தான் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேல பழி சொல்லிட்டே போறாங்க. ஆனா திருப்பூர் மாவட்டத்தில் எந்த ஒரு குளத்திலையுமோ வண்டல் மண்ணோ களிமண்ணோ எங்கேயுமே இல்ல. இது எல்லா அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சது. ஆனாலும் அனுமதி கொடுக்குறாங்க. அதுல முதல் கண்டிஷனே பாத்தீங்க அப்படின்னு என்ன கொடுத்திருக்காங்கன்னா, கரையில் அடிப்பகுதியிலிருந்து கரையின் உயர்மட்டத்துக்கு மேல் 2 மடங்கு வண்டல் மண் களிமண்களை மட்டும் அள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த விதியவே யாரும் மதிக்கிறது இல்ல. அப்புறம் எதுக்கு இந்த அனுமதி, இந்த விதியெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா இவங்க கண் துடைப்பு நாடகத்துக்கு பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம்னு மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு. தெரிவிச்சா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. அது சார்பா இன்னைக்கு வந்து ஊர் பொதுமக்கள் சார்பிலையும் கட்சி சார்பிலையும் இன்னைக்கு வந்து மனு அளிச்சிருக்கிறோம். ஆட்சியர் வந்து விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த அனுமதி ரத்து செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. முழுமையான ஆய்வுக்கு பின்பு அந்த குளத்துல வந்து வண்டல் மண் இருக்குதான்னு அரசாங்கத்தாலேயே மண் பரிசோதனை டீம் இருக்குது. அவங்க பரிசோதிச்சு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த ஆணையின் அடிப்படையில தான் அந்த குளத்துக்கு அனுமதி வாங்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் தெரிவிச்சிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அதை பின்பற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மழை பெஞ்சு தொடர்ச்சி எல்லா குளத்துலயும் தண்ணி நிக்குது. அதுக்கப்புறம் அனுமதி கொடுக்குறாரு. அவர் எதையுமே ஆய்வு செய்யறது இல்ல. இது வந்து தாராபுரம் தாசில்தாரை வந்து வன்மையா கண்டிக்கிற இந்த நேரத்துல.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் 17 வயது தெய்வான யானை பராமரிக்கப்பட்டு வருகிறது. யானையை பாகன் உதயகுமார் பராமரித்து வந்தார். உறவினர் சிசுபாலன் பாகன் உதயகுமாரை பார்க்க வந்தார். யானையின் அருகில் உதயகுமாரும் சிசுபாலனும் பேசிக் கொண்டிருந்தனர். திடீரென ஆக்ரோஷமடைந்த யானை பாகன் உதயகுமார், சிசுபாலன் இருவரையும் தூக்கி போட்டு மிதித்தது. இதில் ஸ்பாட்டிலேயே சிசுபாலன் இறந்தார். படுகாயமடைந்த உதயகுமாரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு இறந்தார். திருச்செந்தூர் கோயில் போலீசார் விசாரிக்கின்றனர். கோயில் யானை மிதித்து பாகன், பார்வையாளர் இருவரும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமத்தை சுற்றியுள்ள 7 ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்துவது என மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகத்தை 7 கிராம மக்கள் முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் தாசில்தார் சாமிநாதன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பொதுமக்கள் சார்பில் 7 பேர் கலெக்டர் சிம்ரன்ஜித் சிங்கிடம் மனு அளித்தனர்.
எங்களுக்கு 100 நாள் நம்பியதே இருக்கோம். எங்க இதை வந்து பேரூராட்சி விட இணைக்க கூடாது சார். இணைச்சா எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும் சார். 100 நாள் வேலையை நம்பிதே எங்க ஊர் பொம்பளை எல்லாம் நம்பி இருக்காங்க. அதனால எங்களுக்கு இதை பத்தி நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே ஒரு வட்டம் கொடுத்துருக்கோம் சார்ட்ட மனு, அதுக்கு எதுவுமே அவர் நடவடிக்கை எடுக்கல. இந்த வட்டம்னால அவர் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்ல முடிவு கொடுக்கணும். அதுக்காண்டி நாங்க மறுபடியும் மனு கொடுக்க வந்திருக்கோம் சார். பேரூராட்சியில மாத்தினா எங்களால வரி கட்ட முடியாதுல்ல சார். தொழில் வரி ஏதாவது தொழில் இருந்தா தானே நாங்க வரி கட்ட முடியும். தொழில் ஏதாவது இருந்தா வரி. எங்களுக்கு விவசாயம் எதுவுமே கிடையாது. நாங்க அந்த 100 நாள் வேலையை நம்பிதான் இருக்கோம். தொழிற்சாலைன்னு எதுவுமே கிடையாது. இது இருந்தா தானே நாங்க போய் வரி கட்ட முடியும். தண்ணி வரி கூட, வீட்டு வரி கூட, எதை வச்சு நாங்க கட்ட முடியும்? இருக்கிறத வச்சுட்டே கட்ட முடியும். ஆனா எதுவுமே இல்ல. அதனால விவசாயங்கிறதே இல்ல சார். அதனால எங்களுக்கு பேரூராட்சி தான் வேணும்.
தர்மபுரி விஜயா ஹாஸ்பிட்டலில் கடந்த 13ஆம் தேதி பிரசவத்திற்காக சந்தியா என்பவர் அட்மிட் செய்யப்பட்டார். பிரசவத்தின் போது தாயும் சேயும் இறந்தனர். டாக்டர் இல்லாமல் நர்சுகள் பிரசவம் பார்த்ததால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக கூறி உறவினர்கள் போராட்டத்தில் குதித்தனர். விசாரணை நடத்த கலெக்டர் உத்தரவிட்டார். தொடர்ந்து தர்மபுரி சுகாதாரத்துறை இணை இயக்குநர் சாந்தி தலைமையில் விஜயா ஹாஸ்பிட்டலில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதன் முடிவை இணை இயக்குநர் சாந்தி இன்று வெளியிட்டார். அதில் தகுதி 3 மல்டி ஸ்பெஷாலிட்டி தரத்தில் இருந்து தகுதி 2 ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக தரம் குறைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மீண்டும் 6 மாதத்திற்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு தர சோதனை செய்யப்படும். அதில் குறைபாடுகள் இருந்தால் மேலும் ஹாஸ்பிட்டலின் தரம் குறைக்கப்படும் என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
திருநெல்வேலியில் சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனாரின் 88வது நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவு மண்டபத்தில் உள்ள சிலைக்கு தமிழக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அதிமுக கூட்டணி எடப்பாடியார் தலைமையிலே, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலே அருமையான கூட்டணி, வலுவான கூட்டணி, வல்லமையான கூட்டணி, தெளிவான கூட்டணி, வெல்ல போகிற கூட்டணி அமையும். அந்த முடிவுகளை எடப்பாடியார் எடுப்பார். ஏற்கனவே எடப்பாடியார் தெளிவா சொல்லிட்டார். திரும்ப திரும்ப அதவே அவர்டையும் கேட்காத, எங்கிட்டையும் கேட்காதீங்க. ஏன்னா கூட்டணி எதுனுங்கிறத முடிவை வந்து எடப்பாடியார் எடுத்துட்டு கரெக்டா காய் நகட்டி போயிட்டு இருக்காரு. நிச்சயமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி பயங்கரமா இருக்கு. கரண்ட் கட்டு, அரசு மருத்துவமனையிலே டாக்டர் தாக்கப்படுறது, பல சம்பவங்கள். இன்னைக்கு கூட இந்த பக்கத்துல கூட ஒருத்தர் கூலி தொழிலாளியை கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. என்ன குற்றச்செயல்கள் அதிகமாகிட்டே இருக்கு. கிரைம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும்னு சொன்னா காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அதற்கு அதிமுக ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே எப்படி காவல்துறை இருந்தது, எப்படி ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை இருந்தது நீங்கள் அறிவீர்கள். அது போன்ற ஒரு நிலைமையை மீண்டும் அதிமுக ஆட்சியில 2026 அமையும். எடப்பாடி முதலமைச்சராக இருந்து அந்த பணிகளை செய்வார். இவங்க பண்ணாத ரைடா என்ன பண்ண போறாங்க? காலம் முடியிற நேரத்தில் என்ன ரைடு பண்ண போறாங்க?
அதெல்லாம் ரைடு எல்லாம் பண்ண முடியாது. ரைடு பண்றதுக்கெல்லாம் பயந்துட்டு போயிட போறாங்களா? நாங்கெல்லாம் வந்து ஐயா வஉசியோட வரலாறை படிச்சுட்டு இருக்கோம், நேதாஜியுடைய வரலாறை படிச்சுட்டு இருக்கோம். பயப்பட முடியாது. பூரா தேசிய தலைவர்கள், வீரமிக்க தலைவர்கள், விவேகமான தலைவர்கள், போராடிய தலைவர்கள், போராளிகளுடைய வரலாறை படித்து வளர்ந்து கொண்டு அரசியல் இருக்கக்கூடியவர்கள். ஆகவே ரைடுக்கும் கைதுக்கும் பயந்து பின்வாங்கக்கூடியவர்கள் அதிமுக கிடையாது, நாங்கள் கிடையாது.